இந்த வாழைப்பழத்தை வச்சு சூப்பராக வாழைப்பழம் மில்க் ஷேக் தாங்க செஞ்சு குடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வாழைப்பழத்தை எல்லாத்தையுமே தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சிருக்க வாழைப்பழத்தோட தோல் எல்லாத்தையுமே உரிச்சிட்டு உள்ளே இருக்க பழத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாங்க. தோல் உரிச்ச வாழைப்பழத்தை துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாங்க. வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். வாழைப்பழத்தை கூடிய தேவையான அளவுக்கு நல்லா தாராளமாக பால் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு நான் ஒரு கப் சர்க்கரையை சேர்த்துக்கிட்டேங்க. மில்க் ஷேக் குடிக்கிறப்ப குளு குளுன்னு இருக்கிறதுக்காக ஐஸ் கட்டி சேர்த்துட்டேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மக்களே, பனானா மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணாம வேகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நல்லா பழுத்த வாழைப்பழத்து கூட சர்க்கரை, பால் அது இதுன்னு சேர்த்ததுனால குடிக்கிறப்ப ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க. இதை மறக்காம நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க மக்களே.